அன்பு நேயர்களே வணக்கம். முடியும் என்று முயற்சி செய்தால் முடியாது என்று ஒன்றுமில்லை, இல்லைங்களா? இன்னைய பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு இயல் 7 இலக்கண பகுதி கற்கண்டு அப்படிங்கிற பகுதி. அதில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா பாவகை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், பா அதாவது செய்யில வந்து 4 வகையான பாவில் அடக்குறாங்க. பாவில் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகியவன 6 உறுப்புகள். யாப்பின் உறுப்புகள். யாப்பு அப்படின்னா என்னென்னா கட்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். யாப்பு அப்படின்னா கட்டுதல். இப்போ சிதறி கிடைக்கக்கூடிய பூக்களை என்ன செய்கிறோம்? தொடுத்து மாலையாக்குறோம். அது மாதிரி சொற்களை என்ன செய்வாங்க? கட்டுவாங்க. பொருள்பட செயலை ஏற்றுதல் தான் என்னது யாப்பு அப்படின்னா கட்டுதல். இப்போ யாப்பின் உறுப்புகள் யாவை அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் கீழ் வகுப்பில் படித்தது தான். யாப்பின் உறுப்புகள் 6. எத்தனை? 6. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய 6 உறுப்புகளை கொண்டது தான் யாப்பு அப்படின்னு சொல்லுவோம். எந்த மொழியை கற்றுக்கிட்டாலும் நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு எழுத்து கற்றுக்கணும், அப்புறம் அசை, சீர், தலை, அடி, தொடை, இதெல்லாம் வந்து யாப்பின் உறுப்புகள். இந்த யாப்பின் உறுப்புகள் படி நம்ம பாட்டு எழுதிட்டா அந்த பாட்டை எத்தனை வகையான பாவில் அடக்கலாம் அப்படின்னா பாவகை 4 4 தான். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, அவ்வளோதான்ப்பா. இது ஒரு வினா, புரியுதுங்களா? பா எத்தனை வகைப்படும், அவையாவை அப்படின்னு கேட்பாங்க. பா 4 வகைப்படும். அவை என்னென்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, அவ்வளோதான். பா அப்படிங்கிறது 2 மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. இப்போ யாப்பின் உறுப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம 9th பார்த்துருக்கோம். யாப்பின் உறுப்புகள் எழுத்துனா என்ன, சீர், அசை, தலை, அடி, தொடை, இதெல்லாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாக்களுக்குரிய ஓசை. பா எத்தனை? 4 வகை. பாக்களுக்குரிய ஓசையும் 4 4. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை அப்படின்னு சொல்லி 4. என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பாக்களுக்குரிய ஓசை பற்றி நம்ம பாக்களுக்குரிய ஓசையும் 9த்லேயுமே பார்த்துருக்கோம். இருந்தாலும் அது வந்து எப்படி பாக்களை ஓசைகளை கொண்டே நம்மளால் அறிய முடியும். ஒவ்வொரு பாவும் ஒரு ஒரு ஓசையால் வேறுபட்டது அப்படிங்கிறோம். அதாவது ஓசையால் என்னென்ன ஓசை என்னன்னா செப்பு, அகவு, துள்ளு, தூங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 4 வகையான ஓசை. இப்போ பா எத்தனை வகைப்படும்? அவையாவை பா 4 வகைப்படும். என்னென்ன? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு 4. ஓசையும் என்னென்ன? எத்தனை? 4 தான். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. இப்போ ஒவ்வொரு ஓசைக்கும் எந்தெந்த பாட்டுக்கு பாவுக்கு எந்தெந்த ஓசை அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. பாருங்க, செப்பு, வெண்பா, செப்பு, வெண்பாவுக்கு செப்பலோசை, ஆசிரியப்பா அகவு, கலிப்பா துள்ளு, வஞ்சிப்பா தூங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாவே போதும்.
ஒவ்வொரு பாவுக்கும் இல்லையே ஓசையை தெரிஞ்சுக்கலாம். செப்பலோசை அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்பா செப்பு. வெண்பானா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னா ஈற்றடி முச்சீராய் ஏனையடி நாற்சீராய் இருக்கக்கூடிய பாவகை என்னன்னு சொல்கிறோம், வெண்பாவால் அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? செப்பலோசை வெண்பாவுக்குரியது. இதில் என்னென்ன பாடல் அறம் கூறக்கூடிய குறள், திருக்குறளும் நாலடியாரும் வெண்பா பாடல் வகையை சேர்ந்தது. அடுத்தது அகவலோசை ஆசிரியப்பா. அகவலோசைக்குரிய பா இது ஆசிரியப்பா. இது அகவல், இதுக்கு இன்னொரு பேர் அகவற்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அகவலோசைக்குரிய பா வந்து ஆசிரியப்பா. இலக்கண கட்டுக்கோப்புகள் குறைவாக இருக்கக்கூடியது, கவிதை வெளியீட்டுக்கு எளியதாகவும் இருப்பது என்ன சொல்கிறோம், ஆசிரியப்பா அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் என்னது, அகவற்பா. இதுவும் ஒன் வேர்டில் கேட்பாங்க. அடுத்தது சங்க இலக்கியங்களும் இந்த ஆசிரியப்பாவில் அமைந்த பாடல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இதுவும் ஒரு ஒன் வேர்டில் கேட்குறாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலை பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் எதனால் அமைந்தது, அகவற்பாவால் ஆசிரியப்பாவால் அமைந்த நூலாகும். அடுத்தது துள்ளலோசை. துள்ளலோசை அப்படிங்கிறது கலிப்பா பாடலுக்குரியது. செயல் இடையிடையே என்னது உயர்ந்து வருவது துள்ளலோசை, இது கலிப்பாவுக்கு உரியது. தூங்கலோசை அப்படின்னா மெலோடியஸாக இருக்கும், இது வஞ்சிப்பாவுக்குரியது. அடுத்தது இப்போ திருப்பி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்பு வெண்பா வந்து செப்பலோசை, அகவற்பா அகவற்பா என்னது ஆசிரியப்பாவானது, அகவற்பா அகவலோசை உடையது ஆசிரியப்பா, துள்ளலோசை உடையது கலிப்பா. அது அடுத்தது தூங்கலோசை அப்படிங்கிறது வஞ்சிப்பாவுக்குரியது. அடுத்தது பாவகை அப்படின்னு சொல்லி பாருங்க. பாவகை வெண்பாவின் வகைகள், இதுவும் ஒரு குருவினாவாக கேட்பாங்க. வெண்பாவின் வகைகள் எத்தனை அப்படின்னா 5. என்னது? குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகுரொடை வெண்பா. பகுரொடை வெண்பா அப்படின்னா என்னென்னா பல தொடைகள் அமையப்பட்டது, அதனால அது பகுரொடை வெண்பா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வெண்பாவின் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா குறள் வெண்பா, குறள், சிந்தியல், நேரிசை, இன்னிசை, பகுரொடை. குறள், சிந்தியல், நேரிசை, இன்னிசை, பகுரொடை அப்படின்னு சொல்லி 5 வகை. ஆசிரியப்பா வந்து 4 வகை. ஆசிரியப்பா என்னது? 4 வகை. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமண்டில ஆசிரியப்பா. நேரிசை, இணைக்குறள், நிலைமண்டில, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வெண்பாவின் வகைகள் எத்தனை? 5. ஆசிரியப்பாவின் வகைகள் 4. வெண்பாவின் வகை என்னென்ன? குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகுரடை வெண்பா அப்படின்னு 5. ஆசிரியப்பாவின் வகைகள் இதெல்லாம் இன்புக்கா கொஸ்டின்னு கேட்பாங்க. ஆசிரியப்பாவின் வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 4. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லி 4 வகை.
அடுத்தது பாரு, பாவிற்குரிய பொது இலக்கணம், வெண்பாவின் பொது இலக்கணம், ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வெண்பா ஓசையில் வெண்பாவுக்கு செப்பலோசை, ஆசிரியப்பாவுக்கு அகவலோசை வரும். சீர் வந்து ஈற்றடி முச்சீராய் ஏனேடி நாற்சீராய் வருவது இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே பயின்று வரக்கூடியது வெண்பா. ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் வரக்கூடியது. தலை அப்படின்னா இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும்தான் வரும். எங்கே? வெண்பாவில். ஆசிரியப்பாவுக்கு ஆசிரியத்தலை மிகுதியாக வரும். வெண்டலை கழித்தலைலாம் விரவி எப்பயாவது தான் வரும். புரியுதுங்களா? அடுத்தது அடி அப்படின்னா அடிவரையறை அப்படிங்கிறது வெண்பாவுக்கு 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். இது வந்து களி வெண்பா 13 அடிக்கு மேலே வரும். அடுத்தது ஆசிரியப்பா அப்படின்னு பார்த்தோன்னா 3 அடி முதல் எழுதுவோர் மனநிலைக்கேற்ப எவ்வளோ வேணாலும் எழுதிக்கிட்டே போகலாம். இந்த கடைசி சீர் வந்து வெண்பாவுக்கு ஈற்று சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு வாய் என்ற வாய்ப்பாட்டில் முடியக்கூடியது. இது வந்து ஆசிரியப்பாவுக்கு ஏகாரத்தில் முடிவது சிறப்பு, ஏ அப்படின்னு முடியறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ திருப்பி பாருங்கள், வெண்பாவோட பொது இலக்கணம் சொல்கிறேன். 1 செப்பலோசை பெற்று வரும், ஈற்றடி முச்சீராய் ஏனேடி நாற்சீராய் வரும், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே வரும், 2 அடி முதல் 12 அடி வரை அமையும், ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடியும். 5 பாயிண்ட்டு. அதே மாதிரி ஆசிரியப்பாவுக்கு 5 பாயிண்ட்டு. அகவலோசை பெற்று வரும், ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரக்கூடியது, ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கழித்தலை விரைவியும் வரக்கூடியது. 3 அடி முதல் அடிவரையறை எழுதுவோருடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அமையும், ஏகாரத்தில் முடிவது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா குறள் வெண்பா. குறள் வெண்பாவை எடுத்துக்காட்டுடன் எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குறள் வெண்பா அப்படிங்கிறது என்ன அப்படின்னம்னா வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தை பெற்று 2 அடிகளாய் வருவது. அதில் முதல் அடி எதில் வரும்? 4 சீராகவும், இரண்டாம் அடி 3 சீராகவும் வரக்கூடியது. 4 சீர் வந்தால் அதுக்கு பேர் அளவடி அல்லது நேரடி அப்படின்னு சொல்லுவோம். 2 சீர் 3 சீர் வந்தால் அதுக்கு பேர் சிந்தடி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி என்ன வரும் இதில் அப்படின்னா யாப்போசை தரும் பாவோசை குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லுவாங்க. யாப்போசை செப்பலோசை அப்படின்னா எப்படின்னா ஏமிச்செப்புரா 2 பேர் பேசுகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓசையை செப்பலோசை அப்படின்னு சொல்கிறோம். அகவது அப்படின்னா ஒரே ஒருத்தர் மட்டும் பேசுறது, சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை தரக்கூடியது ஓசை அமையாது. துள்ளல் ஓசை அப்படின்னா என்னது? துள்ளிட்டு ஓடும், யார் கண்ணுக்குட்டி துள்ளி ஓடும் பற்றியா, அது மாதிரி அந்த ஓசையானது மேலேயும் கீழேயும் வரக்கூடியது, உயர்ந்தும் தாழ்ந்தும் வருவது. அடுத்தது தூங்கலோசை அப்படின்னு பார்த்தோம்னா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும், மெலோடியஸாக வரும், அதுக்கு தாழ்ந்தே வருவது, அதுக்கு பேர் என்னது? தூங்கலோசை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது அலகிடுதல். இந்த இதே பகுதியில் அதாவது செயலில் சீரை அசை பிரித்து நேரசை நிறைசை அப்படின்னு பகுத்து காண்பது தான் அலகிடுதல். இது பற்றி நான் முன்னாடி வீடியோலையுமே போட்டிருக்கேன். அலகிடுதல் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா குறளுக்குமே கிட்டத்தட்ட போட்டிருக்கோம், அது வரும். இப்போ எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
அப்படிங்கிற குறளை ஒரு மாதிரிக்கு கொடுத்துருக்காங்க. இதில் அலகிடுதலுக்கு நமக்கு வாய்ப்பாடு ரொம்ப முக்கியமானது. ஓரசைச்சீர் வாய்ப்பாடு, ஈரசைச்சீர் வாய்ப்பாடு, மூவசைச்சீர் வாய்ப்பாடு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், ஓரசைச்சீர் அப்படின்னா நாள்னா நேர் நாள், நிறை வந்து மலர், நேர்பு அப்படின்னு முடிஞ்சால் காசு, நிறைபுன்னு முடித்தா பிறப்பு. ஈரசைச்சீர் நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். மூவசைச்சீர் நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய் அப்படின்னு வரும். கனிச்சீர் பெரும்பாலும் நம்ம திருக்குறளில் வராது. அது மூணாவது அசை வந்து மூணாவது அசை நிறையா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அசை பிரிக்கிறது வந்து நேரசை நிறையசை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நேரசை அப்படின்னா தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று. நிறையசை அப்படின்னு பார்த்தோம்னா இரு குறில் இரு குறில் ஒற்று, குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இந்த குறளில் பாருங்கள், உலகத்தோடு உல ஒரு கோடு போட்டுக்கோங்க, சீர் அசை வாய்ப்பாடு எழுதிக்கணும். உல இரு குறில் நிறை, கத்து இந்த மெய்யெழுத்தை மறைச்சிட்டா குறில் ஒற்று, அதனால் நேரசை. இது தனி நெடில் நேரசை. நிறை நேர் நேர் புலி மாங்காய். இப்போ இதை பிரித்து வாய்ப்பாடு பிரித்து சரியா அசை எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாய்ப்பாட்டை பிரித்து பாருங்க. புலி இருக்குறிலா நிறையசையா சரி, மாங்காய் அப்போ நெடில் ஒற்று நேரசை, நெடில் ஒற்று நேரசை. அப்போ நம்ம அசை பிரித்ததும் சரி, சீர் வாய்ப்பாடு எழுதுனதும் சரி. அடுத்தது பாருங்க, தொட்டை அப்படின்னு இருக்கா, டோ குறில் ஒற்று நேர், தனி குறில், அதனால இது நேர் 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 தேமா. அங்கே பாருங்கள், தனி நெடில் தனி நெடில் பிரித்து பாருங்கள், தே தனி நெடில் நேரு, மா தனி நெடில் நேரு. அடுத்தது ஒழு, அப்போ ஓ குறில் லு குறில் இரு குறில் நிறையசை. கல் குறில் ஒற்று நேரசை, நிறை நேர் புள்ளிமா. இந்த வாய்ப்பாட்டை பிரித்து பாருங்கள், இரு குறில் நிறை மா நேர். அடுத்து பல கற்றும், பல இரு குறில் நிறை, குறில் ஒற்று நேர், குறில் ஒற்று நேர். புலி மாங்காய் இரு குறில் நிறை மா நெடில் ஒற்று மா நெடில் ஒற்று நேர் நேர். சரிங்களா? அடுத்தது கல் லார், கல் குறில் ஒற்று நேரசை, லா நெடில் ஒற்று நேரசை, தே மா நெடில் நெடில் நிறை நேர் நேர். அடுத்தது அரி விழா இரு குறில் நிறையசை, குறில் நெடில் நிறையசை, நிறை நிறை கரு விலம் இரு குறில் இரு குறில் ஒற்று. பிரித்த வாய்ப்பாடும் சரி, பிரித்த அசை சரி. தார் நெடில் ஒற்று நேர் நாள். புரியுதுங்களா? இப்போ இந்த அலகிடுதல் பற்றி நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய தெளிவாகவே போட்டிருக்கேன், புரியாதவங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவின் பயனை உணர்ந்து தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.